கோல்டு எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன் இப்போ ரொம்ப பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கோல்டு தான் இருக்கிறதுலையே ஹையஸ்ட்டு ஆகிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி 7000த்தில் இருக்குது. ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்ச்சுக்கு அப்புறம் நிச்சயமாக 8000 9000த்தை கூட தொடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சவரனே 90,000த்தை தொடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரத்துக்கு மதிப்பு கூட போகுது அப்படின்ட்டு. மதிப்பு கூடும்போது அதோட செய்கூலி சேதாரம் எல்லாமே அதிகமாகும். அப்படின்ற போது இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக நாளைக்கு அது நமக்கு ரெட்டிப்பாக ஆகும். இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், அது 3 மடங்காக கூட ஆகும். கம்மியாகாது, நமக்கு அதிகமாக மட்டும்தான் ஆகும் கோல்டோட இன்வெஸ்ட். அதனால் இந்த வருஷத்தில் எப்படினாலும் குறைஞ்சது ஒரு பவுனு எப்படினாலும் சேர்க்கணும்னு நினச்சிக்கோங்க. இதுக்கு ஒரு நல்ல நாள் வந்து அட்சய திருதி. அட்சய திருதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்க, நிறையா பேர் ஒரு கிராமாவது எடுக்கணும், ஒரு மில்லியாவது எடுக்கணும்னு நினப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை பிளான் பண்ணி இப்போ இருந்தே இந்த ஜனவரி போட்டிங்கன்னு நினச்சிக்கோங்களேன். ஜனவரி 10 மாதம் மினிமம் ஒரு சீட்டோட இது வந்து 12 மாதம் வேல்யூ. ஒரு மாதம் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க, எந்த நகை கடையில் கட்டுறோமோ. மிச்சம் 11 மாதம் கணக்கு தான் நம்மக்கிட்ட வரும். அப்படின்னும் போது இந்த கரெக்டாக அட்சய திருதியை ஒட்டி எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணி வாங்குங்க. நீங்கள் ஜிஆர்டியில் போடுறீங்க, நான் எப்படி பிளான் பண்ணி போடுவேன்னா, ஜிஆர்டியில் வந்து தீபாவளிக்கு வந்து எடைக்கு வெள்ளி கொடுப்பாங்க. நான் அதை தாங்க பிளான் பண்ணி வாங்குவேன். இப்போ ஒரு பவுன் எடுக்கிறோம்னா மினிமம் அதுலேருந்து ஒரு 10 கிராம் வெள்ளி வரைக்கும் கொடுப்பாங்க. காயினாகவும் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு அங்கே இருக்க ஏதாவது டிசைன் பிடிச்சிருந்தா அந்த டிசைனு கூட இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மதிப்பு மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கு உள்ள வேல்யூவுக்கு வெள்ளி வாங்கிக்கலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு அட்சய
திருதிக்கு எப்படினாலும் ஒரு பவுனு இல்லை ஒரு கிராம்னாலும் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன், நிறைய பேர் வந்து அதையே ஒரு ஏமாக வச்சு கூட சேவ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இந்த வருஷத்துக்கு அட்சய திருதி அப்போ ஒரு பவுனும் இல்லை ஒரு அரை பவுன்னாலும் எடுத்துடணும் அப்படின்ட்டு நீங்கள் அதை கூட பிளான் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தேவை சேவ் பண்ணணும், அவ்வளோதான். எப்படி சேவ் பண்ணுறன்றது தான் பிளானிங் முக்கியம். ஏன்னா மொத்தமாக கையில் வந்து காசு கொடுத்து வாங்குறோம்னா நிச்சயமாக நம்மளாலே முடியாது. மிடில் கிளாஸில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், மாதம் மாதம் குடும்பத்தையும் ரன் பண்ணணும், குழந்தைங்களுக்கு தேவையானதை எடுத்து வைக்கணும். இதுக்கு நடுவில் வீட்டில் சேமிப்பு பண்ணணுன்னும் போது கை பிடிக்காத அளவுக்கு தான் நம்ம சேமிச்சாகணும். வீட்டில் பட்ஜெட்டில் எங்கேயும் கொஞ்சம் துண்டு விழுகாத அளவுக்கு பார்த்து சேவ் பண்ணணும். அப்படின்னும் போது மாதம் ஒரு 500 ரூவா, 1000 ரூபா அந்த மாதிரி நம்ம ஒரு சீட்டு போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். மொதல் இதை ஆரம்பிச்சிட்டோம்னாலே அடுத்தடுத்து நம்மளால் அதிகமாக சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மொதல் ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். ஆரம்பித்து அதை கரெக்டாக வழி நடத்திட்டே போயிட்டோம்னா அடுத்தடுத்து நம்மளால் ஈஸியாக அந்த இதுக்கு நம்மளால் மூவ் ஆக முடியும். நிறைய சேவ் பண்ணவும் நம்மளால் முடியும். அதனால் அது ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நகை எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கெட்டியாக கொஞ்சம் எடுக்க ஆரம்பிங்க. அரை பவுனுக்கு குறையாம நகை எடுங்க. அதுக்கு கீழே இப்போ நிறைய டிசைன்ஸ் வருது. ஆனால் அது நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. வச்சு வேணால் அழகு பார்த்துக்கலாம். ஒரு 2 தடவை 3 தடவை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த இடம் கிராக் விழுகிறது, அப்படியே கொஞ்சம் கட் ஆகிறது, அந்த மாதிரிலாம் வரும். அதனால் அந்த மாதிரி மட்டும் நகை எடுக்கவே எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை பவுனும் குறையாம நகை எடுங்க. இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி பிரித்து இன்வெஸ்ட் பண்ணலான்றதையும் கொஞ்சம் கவனித்து இது பண்ணுங்கள். நகைனா நகையில் மட்டும் கவனம் செலுத்தாதீங்க. பிள்ளைங்களுக்குன்னும் போது நம்ம எல்லாத்துலேயுமே யோசிக்கணும். இன்றைக்கி அவங்களுக்கு சேமிப்பு, படிப்பு செலவு, நாளைக்கு அவங்க ஃப்யூச்சருக்கு கல்யாணத்துக்கு, அப்புறம் கையில் ஒரு அளவுக்கு அமௌண்ட் நம்ம கொடுக்கணும். அப்படின்னும் போது பிரித்து பிரித்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. கோல்டுன்றது நிச்சயமாக ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, மினிமம் ஒரு 30 பவுனாவது நம்ம அவங்க கையில் கொடுக்கணும். ஏன்னா ஆண் குழந்தையா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர பிள்ளைக்கு நம்ம தான் தாலிலேருந்து எல்லாமே இது பண்ணணும் போது அந்த பிள்ளைக்கு நம்ம தான் செய்யணும் போது ஒரு 30 பவுன் எடுத்து ஒதுக்கி வச்சுருங்க. அப்புறமேட்டு இன்வெஸ்டிங் பார்க்கும்போது போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பிள்ளைங்க படிப்பு, நாளைக்கு அவங்க கல்யாணத்தை ஒட்டி அப்படின்னும் போது போஸ்ட் ஆஃபீஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இருக்கிறதுலே பெஸ்ட்டு ஸ்கீம் என்னென்னு கேட்டிங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் பெண் குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் போடுங்க. அது நல்லா நிறைய க்ரோத் ஆகுது, நிறைய பெனிஃபிட் உள்ள ஸ்கீமில் செல்வ மகள் சேமிப்பு திட்டமும் ஒரு ஸ்கீம் தான். அதனால் அதில் கூட இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். கோல்டு இருக்கிறதுல மஸ்ட்டுங்க. ஏன்னா இருக்க இருக்க அதோட மதிப்பு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கோல்டு வீட்டில் எப்போயுமே சேவ் பண்ணிக்கிட்டே இருங்க. மினிமம் நம்ம குழந்தைங்களுக்கு 30 இல்லை ஒரு 40 பவுனாவது பிள்ளைங்க கையில் கிடைக்கிற மாதிரி நம்ம சேவ் பண்ணியே ஆகணும். இல்லை எனக்கு கோல்டு வந்து போட இன்ட்ரெஸ்ட் இல்லை, வீட்டில் வைக்க சேஃப்டியாக இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஜனவரி இல்லை பிப்ரவரி மாதம் இல்லைன்னா மார்ச் நினைக்கிறேங்க, இந்த 3 மந்த்தில் ஏதாவது ஒரு மந்தில் வந்து மத்திய அரசாங்கமே அறிமுகப்படுத்துவாங்க கோல்டு பாண்டு பற்றி. நீங்கள் எனக்கு கோல்டு போட இஷ்டம் இல்லை, ஆனால் சேவ் பண்ண இஷ்டம்னு நினச்சிங்கன்னா கோல்டு பாண்டில் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கும் நீங்கள் ஒரு பேங்க்கில் அதை சேஃப்டியாக வைக்கும்போது அதுக்கும் உங்களுக்கு 2லேருந்து 2.5% வரைக்கும் வட்டியும் கொடுக்குறாங்க. அதுவே சேஃப்டியானது. அன்னைக்கு என்ன காசுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ அந்த காசுக்குள்ள மதிப்பு எப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் கட்டுறீங்கன்னா இன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டோ அதை போட்டு தான் உங்களுக்கு எத்தனை பவுன் நீங்கள் எடுக்கிறீங்களோ பாண்டு போட்டு கொடுத்துருவாங்க. அப்படின்னும் போது அது நமக்கு லாபம் தான். இருக்க இருக்க கோல்டோட மதிப்பு அதிகமாகுதுன்னும் போது இன்றைக்கி என்ன ரேட்டுக்கோ நமக்கு கோல்டு பாண்டு கொடுக்குறாங்கன்னும் போது அது நமக்கு லாபம் தான். அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு பல்க் நகை எடுத்துகிட்டு, அதனால தாங்க சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணாலும் சரி கொஞ்சம் கோல்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. நான் சொல்கிற டிசைன் இந்த மாதிரி தாங்க. கொஞ்சம் கெட்டி மாடலாக எடுங்க. அரை பவுன் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு கெட்டி இல்லாத நெக்லஸ் ஆரம்லாம் எடுக்காதீங்க. மினிமம் நெக்லஸ் எடுத்திங்கன்னா 3 பவுனும் குறையாம இருக்கணுங்க. ஆரம் எடுத்தோம்னா 5லேருந்து 5.5 பவுன் இல்லை 6 பவுன் குறையாம இருக்கணும். அப்போனா தான் அதோட வெயிட்டு லாங் ஆக ஆக தான் அதோட மதிப்பு அதிகமாக, அதே நேரத்தில் அதோட போடுற டிசைன்றதுனால அது அப்படியே இருக்கும் கச்சிதமாக. இல்லைன்னா ரொம்ப கிராக் விழுகிறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். அதை போய் திருப்பி பற்ற வைக்கணும்னு நினச்சிக்கோங்க. நல்லா பற்ற வைக்கிற ஆசாரி இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஓரளவு பற்ற வைக்கிறேன்னு சொல்லிட்டு டேமேஜ் ஏதாவது இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணிட்டாங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அடுத்து அந்த நகை யூஸ் பண்ணவும் முடியாது. திருப்பி போட்டுட்டு புது நகை எடுக்கிறோன்னா திருப்பி செய்கூலி சேதாரம் GST எல்லாம் கட்டுற மாதிரி தான் வரும். அதனால் அதை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. வளையலே எடுத்தீங்கனாலும் வளையலில் வந்து இப்போ வந்து மோல்டு மாதிரி போட்டு நம்ம எடுக்கிறதுலையே உள்ளே வந்து பிளாஸ்டிக் மோல்டு மாதிரி ஒன்று போட்டு தருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்குகிற கடையிலேயே அந்த வளையலை கொடுத்து ஒரு 2 நாள் 3 நாள்லேயே அந்த மோல்டு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் மோல்டு வாங்கி போட்டுட்டு அப்புறமேட்டு கையில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த நெளியிறது, விரிசல் விடுறது அது எதுவுமே இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் நம்ம டெய்லி யூஸ்க்கு கோல்டு வளையல் யூஸ் பண்ணுறோம். அப்படின்னும் போது நான் மொதல் பண்ண தப்பு அதுதாங்க. கோல்டு வளையல் போட்டேன், ஆனால் அதுக்குள்ளே அந்த மோல்டு போட மறந்துட்டேன். ஆசையில் அப்படியே போட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நெளியிறது, அந்த இடம் கிராக் விழுகிறதுன்னு ரொம்ப பிரச்சனை பண்ணுச்சு. அப்புறமேட்டு தான் அந்த கடையில் வேலை பார்க்குறவங்க சொன்னாங்க, உள்ளே மோல்டு இருக்குது மேம், மோல்டு போட்டிங்கன்னா அந்த வளையல் நல்லா ஸ்டிஃபாக நல்லா டெய்லி யூஸ்க்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி ஜிமிக்கி எடுக்கணும்னா அந்த ஜிமிக்கியில் பாருங்களேன், கீழே அந்த முத்து மாதிரி தொங்கும் பாருங்களேன், சின்னதாக பால், அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. ஏன்னா ஒன்று மிஸ் ஆயிடுச்சு இன்னொன்று வந்து இருக்கும். ஆனால் அது வந்து அசிங்கமாக இருக்கும். எப்படியும் அந்த முத்து மட்டும் அந்த கீழே அந்த பால் மட்டுமே எப்படியும் குறைஞ்சது அரை கிராம்லேருந்து சாரிங்க அரை மில்லிலேருந்து ஒரு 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 மில்லி வரைக்கும்லாம் இருக்குது. அது இப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும், திருப்பி கண்டுபிடிக்கவே முடியாது. அது இத்தனை கோன் இருக்கிறதுனால. அதனால் அந்த மாதிரி எடுக்காதீங்க. அது மாதிரி ஜிமிக்கி வந்து நல்லா பார்வையாக எடுக்கிறீங்கன்னா 2 பவுனு குறையாம எடுங்க. 2 பவுன் ஒரு ஒரு ஜிமிக்கி ஒரு ஒரு பவுனுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு 3/4 பவுனுக்கு காது மாட்டி எடுத்து போடுங்க. அப்படின்னும் போது அந்த வெயிட்டையும் அது தாங்கும், பார்க்குறதுக்கு நல்லா ரிச்சாக நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி டெய்லி யூஸ்க்குனா ஒரு அரை பவுனுக்கு எடுத்து வச்சு போட்டுக்கோங்க. அதுமாதிரி நகை எடுக்கும்போது என்ன ரேட்டு கரெக்டாக இருக்கா, எடை கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நீங்களும் 1க்கு 2 தடவை செக் பண்ணி வாங்குங்க. இப்போ நம்ம நிறைய கடையில் பண்ணுற தப்பு என்னென்னா, நம்ம நம்பிக்கையான கடைன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு வந்துடுவோம். நாளைக்கு ஒரு அவசரம் விற்கிறோம், இல்லை ஒரு அவசரம் பேங்க்கில் வைக்கிறோன்னும் போது அதோட மதிப்பு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் வாங்கும்போது அதோடைய எடை மதிப்பு, வெயிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா, நகை 916ஆன்னு மோஸ்ட்லி பார்த்து வாங்குங்க. இப்போ மோஸ்ட்லி கவர்மெண்ட்டே இது பண்ணதுனால 916 தான் விற்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னமும் ஒரு சின்ன சின்ன கடைகளில் ஏமாத்துறாங்க. அதனால் 916ஆன்னு பார்த்து வாங்குங்க. 916 இல்லை 22 கிராம்ஸு அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்குங்க. ஆனால் 916 இல்லாத நகையை வாங்கவே வாங்காதீங்க. அது வாங்கி வைக்கிறது நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி வைக்காமே இருந்துட்டு போயிடலாம். ஏன்னா நாளைக்கு அதை ப்ளச் பண்ணும்போது நிச்சயமாக பாதிக்கு பாதி கூட எடுத்துக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது மதிப்பு ரொம்ப அடியாகும். அது நமக்கு ரொம்ப அது தலைவலியை உண்டாக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து கவனமாக வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு சீட்டு போட்டு கூட எடுங்க. அது ரொம்ப நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும். Thank you.